NPHH, PHH ration அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. ரேஷன் அட்டை உள்ளவர்கள், குறிப்பா மே மாதத்துல தேர்தல் மாதம் என்பதனால பெருசா பொருட்கள் அப்படின்றது வழங்கப்படலை. அடுத்த கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா NPHH, PHH ration அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு. பொருட்களை ரேஷன்ல நீங்க வாங்கலை அப்படின்னா நீங்க வாங்குறதுக்கான டைமும் சரி எல்லாத்தையுமே A to Z நம்முடைய தமிழ்நாடுடைய கூட்டுறவுத்துறை வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த அறிவிப்பை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டை வைத்துட்டு இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு தான் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ரேஷன் அட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே சரி பார்க்கப்பட்டு யாருக்கு எந்தெந்த பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டும் அப்படின்றத நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மும்முரமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்காத பொருட்களையும் விரைவில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. NPHH, PHH ration அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இந்த அறிவிப்பு பொருந்தக்கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே புதிய புதிய அறிவிப்பு, எவ்வளோ கவர்மெண்ட் சேஞ்ச் பண்ணாலும் சில விதமான குளறுபடிகள் நடக்கத்தான் செய்யும். இப்போ கோதுமை சில இடத்துல கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப ரேர் பீஸாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு படு சூப்பரான அறிவிப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கப்பெற்றிருந்த ஒரு சூழ்நிலையில தான் மத்திய அரசு ஜிஎஸ்டியை வந்து எதிர்க்காம போச்சுன்னா ரேஷன் பொருட்கள் அனைத்துமே வீடு வீடாக டோர் டெலிவரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பேக்கெட்டுக்களை இப்போ ஏற்கனவே நான் ஒரு நியூஸையும் பார்த்தேன், அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் அஃபீஷியல் நியூஸ் தான். ரேஷன் கடைகளில் பொருட்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் போயிட்டுருக்கு. ஐ மீன் பொருட்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புனா எல்லா பொருளையும் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதற்கான வாய்ப்புகளுமே கூட மிகவும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே NPHH, PHH ration அட்டைதாரர்களுக்கு நிச்சயமாக இந்த அறிவிப்பு ஒரு மிகவும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. NPHH, PHH ration அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இந்த அறிவிப்புகளும் இந்த சலுகைகளும் பொருந்தக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது எல்லாருக்கும் எப்படி கொடுப்பாங்க, மீன்ஸ் தரமாக இருக்குமா? என் பாக்கெட்டில் போட்டாங்கனாலே அது என்ன தெரிய போகுது, பாக்கெட்டோட பாக்கெட்டாக என்ன வேணால் நடக்கலாம். நேரில் போட்டால் நம்ம ஜனங்க அந்த மஞ்சப்பையில் போட்டால் கூட மேலே எதுனா இருந்தால் கூட அங்கேயே திட்டிட்டு வருவாங்க. பாக்கெட்டாக இருந்தால் வாங்கி வீட்டுக்கு வந்து பிரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் அதோடைய லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், பண்ணட்டும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கீம் வந்து அது குட் ஆர் பேடாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கூட போய்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.